அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. நம்முடைய சேனல்ல தொடர்ந்து மக்களுக்கு பயன்படும் விதமாக மாற்றுமுறை மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம், யோகக்கலை போன்றவற்றை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். குறிப்பாக தொலைதூர சிகிச்சை என்று சொல்லக்கூடிய சித்தர்கள் பயன்படுத்திய கலை மூலமாக தியான சிகிச்சை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த விதத்தில் நம்ம கொடுக்க போகிற உடல் ஆரோக்கியத்துக்கு கொடுக்க போகிற தியான சிகிச்சை எதுன்னு பார்க்கும்போது முட்டி வலி. இன்னைக்குள்ள அநேக அன்பர்களுக்கு அது சின்ன பசங்க முதற்கொண்டு வாலிப பசங்க முதற்கொண்டு பெரியவர்கள் வரை நிறைய ஒரு பிரச்சனையில இன்னைக்கு எது மாற்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது முட்டி வலி. கொஞ்ச தூரம் நடந்தாவே முட்டி வலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் வயதானவர்கள் படிக்கட்டு ஏற முடியல, கால்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா படியே ஏற மாட்டேன்றாங்க. இப்போ உங்களுக்கு எளிமையா புரியறதுக்கு ஒரு விஷயத்த சொல்றோம். இப்போ ஒரு பைக் இருக்கு, ஒரு மின்சார சாதனங்கள் இருக்கு, பேரிங் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த பேரிங் பார்த்தீங்கன்னா நல்லா சுத்துவதற்காக சுழல்வதற்காக அதில் ஒரு கிரீஸ்ன்னு ஒன்று போடுவாங்க. இரண்டுக்கும் இடையில ஒரு உயவு பொருள் கிரீஸ் இருக்கும். ரெண்டு ஃப்ளெக்சிபிளாக நல்லா இயங்குவதற்கு. அது போன்றுதான் நம்முடைய கால் முட்டியில இருக்கக்கூடிய பந்து கிண்ண மூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு முட்டிக்கு இடையில இருக்கக்கூடிய எலும்புகளுக்கு இடையில இருக்கக்கூடிய தன்மை மாறும்போது அப்பதான் உங்களுக்கு அந்த முட்டி வலி அப்படின்றத பெரியவங்க உணர்றாங்க, வலிக்குதுன்னு சொல்றாங்க. இதுல தற்காலத்துல சொல்லும்போது அதிகப்படியான உடல் பருமன் அந்த முட்டி வலிக்கு ஒரு காரணமா இருக்கிறதா சொல்றாங்க. எதுவாக இருந்தாலும் இரண்டு முட்டி எலும்புகளுக்கு இடையில ஏற்படக்கூடிய மாற்றம் தான் அந்த முட்டி வலியா உணர்றாங்க. அந்த மாதிரி ஏற்படக்கூடிய முட்டி வலியை தொலைதூர சிகிச்சை மூலமாக, சித்தர் கலை மூலமாக இன்னைக்கு நம்ம குறைக்க போறோம். இது உடனடியா உங்களுக்கு தெரியும். இப்போ பண்ணிட்டீங்க நாளைக்கு குறையும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இப்போ பண்ணும்போது இப்பவே உங்களுக்கு வலி குறையிறத உங்களால் உணர முடியும். அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும், இந்த பயிற்சி பண்றதுக்கு முன்னாடி, தியான கலை பண்றதுக்கு முன்னாடி நடந்து பாருங்க. ஏற்கனவே உங்களுக்கு நடக்கிறீங்க, வலி இருக்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் இப்போ இந்த பயிற்சியை பண்றதுக்கு முன்னாடி நடந்து பார்த்துக்குங்க. அழகா இப்போ ஒரு சேர்ல உட்காந்துக்குங்க. இப்போ உங்களுக்கு முட்டியில இருக்கக்கூடிய வலிக்கு நூறு பர்சன்டேஜ் வலி அப்படின்னு மனசுல நல்லா பதிய வச்சுக்குங்க. இந்த பயிற்சி முடிச்ச பிறகு வாக் பண்ணி பாருங்க, நடந்து பாருங்க. நூறு விழுக்காடு பர்சன்டேஜ்லேருந்து எவ்வளவு குறைஞ்சி இருக்கு அப்படின்றது நீங்க பாருங்க. நிறைய மாற்றம் உங்களுக்கு தெரியும் உடனடியாக.
நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், சித்தர்கள் கலை முழுக்க முழுக்க மனம் சம்பந்தப்பட்டது. மனம் ஒருநிலைப்படணும். அப்போ ஒருநிலைப்படும் பொழுதுதான் அந்த ஆற்றல் முழுமையாக உள்ள ஊடுருவி இந்த மாற்றத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? மனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நீங்க பண்ணது அழகா ஒரு சேர்ல உக்காந்துக்குங்க. உங்க ரெண்டு உள்ளங்கை நல்லா பாருங்க, கையை இப்படி விரிச்சு வச்சுக்காதீங்க, இப்படி விரிச்சு வைக்காதீங்க. ஒரு கிண்ணம் மாதிரி, பந்து மாதிரி, கிண்ணம் மாதிரி இப்படி குவிச்சு வச்சுக்கோங்க. குவிச்சு வச்சுட்டு உங்க ரெண்டு முட்டி, கால்கள் முட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த முட்டி மேலே இதை அப்படியே கப்பு மாதிரி வச்சிடுங்க. ஒரு பேச்சுக்கு உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். இதுதான் உங்க கால் முட்டி அப்படின்னு வச்சீங்கன்னா உங்களுடைய கையை குவிச்சு அந்த முட்டி மேலே கவர் பண்ற மாதிரி வச்சுக்கிடணும். முட்டி மேலே கவர் பண்ற மாதிரி வச்சிடணும். வச்சுக்கிட்டு அடுத்த மூன்று நிமிடங்கள் இங்கிருந்து தொலைதூர சிகிச்சை கொடுக்க போறோம். உங்களுடைய மனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆழ்ந்து அமைதியா நான் சொல்றதை காது கொடுத்து கேட்டு உங்க உள்ளங்கை முட்டி மேல வச்சிருக்கணும். உங்களுடைய கவனம் இந்த உள்ளங்கைக்குள்ளேயே இருக்கணும். உங்களுக்கு எந்த கால் முட்டி அதிகமாக வலி இருக்கோ அதை செய்யலாம். இல்லை ரெண்டு கால்களுக்குமே நான் எனர்ஜியை பாஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு முட்டி மேலேயும் நீங்கள் கைகளை வச்சு செய்யலாம். சரிங்களா? சேர்ல உட்காந்துக்குங்க. ரெண்டு கைகள்லேயே கப்பு மாதிரி பண்ணிக்கங்க. நேராக எடுத்து உங்கள் முட்டி மேலே வச்சுக்கோங்க. இங்கிருந்து கண்களை மூடிக்கிட்டு நான் சொல்கிறத அப்படியே அமைதியாக கேளுங்க. கண்களை மூடிக்கிங்க. உங்களுடைய கவனம் முழுவதும் உங்களுடைய கவனம் முழுவதும் உங்கள் உள்ளங்கையிலே ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்கள் உள்ளங்கை அந்த முட்டி மேலே வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்கங்க. இப்போவே மாற்றம் தெரியும். உங்கள் மனசு அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா கண்களை மூடிக்கிங்க. உள்ளங்கையிலே உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. இப்போ முழுவதுமா உள்ளங்கையிலே உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. உங்க கவனம் முழுவதும் உள்ளங்கையிலே கவனிங்க. உங்க கவனம் முழுவதும் உள்ளங்கையிலேயே கவனிங்க. இப்ப தொலைதூர சிகிச்சை மூலமா இங்கிருந்து உங்களுக்கு ஆற்றலை இந்த வீடியோ மூலமா பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு பேர் பாசஸ் சொல்லுவாங்க, தொலைதூர சிகிச்சைன்னு சொல்லுவாங்க, ரெய்கின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் இது சித்தர்கள் கலை. தொலைதூர சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய இது சித்தர்கள் கலை, சித்தர்கள் பயன்படுத்திய தியான சிகிச்சை. உண்மையில் இது ஒரு தியான சிகிச்சை. அப்படியே உங்க உள்ளங்கையே கவனிங்க. உங்க கவனம் முழுவதும் உள்ளங்கையே கவனிங்க.
உங்களுடைய எண்ணங்கள் முழுவதும் உள்ளங்கையிலே இருக்கட்டும். உடனடியாக இப்போவே உங்களுக்கு மாற்றம் தெரியும். வலி குறைஞ்சிருக்கிறத நூறு விழுக்காடுலேருந்து குறைஞ்சிருக்கிறது இப்போவே உங்களால் உணர முடியும். மனசால உங்கள் உள்ளங்கையே கவனிங்க. உங்கள் எண்ணங்கள் முழுவதும் உள்ளங்கையிலே ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஆழ்ந்து கவனிங்க. மனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சித்தர்கள் கலையினாவே மனசுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம். ஆழ்ந்து கவனிங்க. உங்க உள்ளங்கையே கவனிங்க. உங்க உள்ளங்கை முட்டி மேலே வச்சுக்குங்க. முட்டி வலி குறைவதற்குண்டான தொலைதூர சிகிச்சை கொடுத்திருக்கும் தியான சிகிச்சை. ஆழ்ந்து கவனிங்க. உங்க கைகளையே உள்ளங்கையே கவனிங்க. ஆழ்ந்து கவனிங்க. ஆழ்ந்து மனம் முழுவதும் உள்ளங்கையே ஃபோக்கஸ் பண்ணுங்க. முட்டி வலி குறைவதற்குண்டான தொலைதூர சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கோம். ஆழ்ந்து கவனிங்க. எண்ணங்கள் முழுவதும் உள்ளங்கையிலேயே கவனிங்க. அவ்வளவுதாங்க. மெதுவாக கண்களை திறந்துக்குங்க. மெதுவாக கண்களை திறந்துக்குங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் மெதுவாக எழுந்து நடந்து பாருங்க. மெதுவாக எழுந்து நடந்து பாருங்க. உங்களுடைய வலி, நீங்கள் ஏற்கனவே இந்த பயிற்சியை பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த வலி நூறு விழுக்காடுன்னு நீங்கள் மனசில் பதிய வச்சுருக்கீங்க. இப்போ நடந்து பாருங்க. அந்த நூறு விழுக்காடு வலியிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு நீங்கள் நல்லா கவனிங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே தொடர்ந்து நீங்கள் பண்ண பண்ண படிப்படியாக அந்த வலியுடைய வீரியம் குறைந்து உங்களால் முழுமையாக குணமடைய முடியும். இது சித்தர்களுடைய கலை, என்றும் பொய்க்காது. நீங்கள் வாக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய அனுபவ அனுபவத்தை ரிசல்ட்டை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதை நீங்கள் பலன் அடைஞ்சிங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் தேவையுள்ள உறவினர்களுக்கும் அனுப்புங்க. பல பேர் பயனடைவாங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் மூலமாக நாம் அனைவருக்கும் பயனுள்ள விதமாக நடந்து கொள்ள முடியும். அனைவருக்கும் பயன்படட்டும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.